நான் வந்து பிறந்தாத்துலேயும் சரி, புகுந்த வீடான இந்த அயோத்தியில உங்கள்கிட்டையும் சரி, அந்த மாதிரி நான் வீட்டுக்காரரை வந்து ஏச்சி பேசி இல்லை குறை சொல்லி நான் பார்த்ததே இல்லை. நீங்க தசரதரை என்னைக்கும் மீறினதில்லை, எங்க அம்மா ஜனகரை என்னைக்கும் மீறினது, எங்க அப்பாவை மீறினதே கிடையாது. நான் பார்க்கவே இல்லையே வீட்டுக்காரரை வந்து தப்பா பேசுறோம், உனக்கு போய் வாழ்க்கை பண்றேனே, எனக்கு புடவை இல்லை, மூக்குத்தி இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லைன்னு ஒரு நாளும் சொல்லி பழக்கம் கிடையாது. அவர் என்ன கொடுக்குறாரோ அதை வச்சு நீங்க இருக்கேன். அதனால நான் பார்த்ததைத்தான் செய்வேன். நீங்க எப்படி மரியாதை இருக்கோ நானும் அப்படியே இருப்பேன். ராமனை ஒரு நாளும் நான் குறை சொல்ல மாட்டேன். நான் ஆனந்தமா போறேன் அப்படின்னா குடும்பம் அப்படி இருக்கணும்னு ராமாயணத்துல நிறைய இருக்கு. அதனால உங்க கோபாலுக்கு நல்ல ஸ்ரீ வானசைல மகாமுனிभ्यो நமः. ஸ்ரீராகவம் தசரதாத்மஜமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்ததளாயதாட்சம் ராமம் நிசாச்சர விநாசகரம் நமாமி. அஞ்சனாநந்தனம் சுவீரம் ஜானகி சோகநாசனம் கபீசம் அக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். ராஜா ராமச்சந்திரமூர்த்திகி பக்தாஞ்சநேயமூர்த்திகி ஜெகத்குரு ஸ்ரீ பகவத் ராமானுஜ மகாராஜ் கி. இன்றைய தினம் ஒரு சுபமான தினம். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னமோ காரியங்கள்லாம் பார்த்துருப்போம். சில காரியங்களில் வெற்றி பெற்றிருப்போம், அதை பெருசாக கொண்டாடுவோம். ஆனால் நமக்கு நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ரிஷிகள், தேவர்கள் இவாள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கைங்கரியம் இப்போ நடந்திருக்கு. ராமனுக்கு அயோத்தியிலே ஆலயம். சொந்த இடத்துலயே தான் வந்து உட்கார்றதுக்கு அதிலே படாத பாடு இருக்கும்போதும் பட்டார், இப்பயும் பட்டார். ஏன்னா மனுஷருக்காய் படாதன பட்டாய் அப்படின்னு ஆழ்வார்கள் ரொம்ப கண்ணீர் மகும் பாசுரம். ஏன்னா ராமனை போல சச்சரித்திரம் உடைய ஒரு மூர்த்தி கிடையாது. அதனால ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு தர்மமே வடிவு. தர்மம்னு போட்டால் அதுக்கு நேராக அர்த்தம் எழுதுனா ராமன் அப்படின்னு போட்டுடலாம். கிருஷ்ணபக்தி அப்படின்னாக்க நம்மாழ்வார் அப்படி போடலாம். அப்படி அது ஒன்று ஒன்றுக்கும் ஒருத்தர் பிரமாணம். நம்ம தர்மம்னா எதுன்னா ராமன். ராமன் நாமமே தர்மம். அப்பேற்பட்ட ராமனுக்கு பல போராட்டங்கள் போராடி இன்றைய தினம் ஒரு பெரிய ஆலயம் ஜென்மஸ்தானம் உண்டாகி அதை நாம் கொண்டாடிட்டு இருக்கோம். கொஞ்சம் அமைதியாக இருந்து இந்த வைபவத்தை நடத்தி தரணும். யாரும் பேசாதீங்க.
அப்போ அந்த ராமனுக்கு ஒரு ஜென்மஸ்தானத்தில் இந்த ராமலல்லாவுக்கு ஒரு ஆலயம் எழுப்புறதுக்கு அவ்வளோ பிரயத்தனம், அவ்வளோ பிரயத்தனப்பட்டு அதை ஒருத்தர் வந்து இப்போ முடிச்சு வச்சிருக்கார். அவர் தான் ஹனுமானுடைய அவதாரமான நம்ம மோடிஜி. ஏன்னா அவருக்கு அடிய ஹனுமானுடைய அவதாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் ஆச்சாரியரும் அதான் சொன்னார். சாதாரண ஜனங்க, இது அரசியல் பேசலை, யாரும் அரசியல் நினச்சிக்காதீங்க, இது அரசியலே கிடையாது. செஞ்ச காரியத்தை சொல்லணும் இல்லையா, நன்றி நமக்கு வேணும். அதனால் இந்த சமயத்தில் அவரை நினச்சி நம்ம அதுக்காக சொல்கிறோம். ஏன்னா ராமனை பற்றி தான் அப்படி எனக்கு சொல்ல சொன்னார், ராமநாமத்தை பற்றி சொல்லுங்க சுவாமின்னார். அந்த ராமநாமம் இன்னைக்கு உலகம் பூரா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதுக்கு எல்லாரும் வெக்கப்பட்டு இருந்தா, பயப்பட்டா, ஏதோ ஒன்று இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது, இல்லை வெக்கம் இருந்தது. இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம்னு தைரியமாக நாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம், உலகம் பூரா சொல்கிறது. அதுக்கு காரணம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்முடைய பிரதமருக்கு தான் அது சேரும். அதனால் அவர் இன்னும் நன்னா இருந்து இன்னும் பல ஆண்டு காலம் நம்முடைய பாரத தேசத்தை ஆட்சி பண்ணி, எப்படி ராமன் காலத்தில் நம்முடைய பாரத தேசம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஹிந்துஸ்தானமாக இது ஆகணும்னு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ராமனுடைய திருவடியில் தியானம் பண்ணி அவன் திருவடியில் பிரார்த்திச்சு ஒரு தடவை ஜெய் ஸ்ரீராம் சொல்லிடுவோம். இந்த பாரத தேசம் ஹிந்துஸ்தானமாக ஆகணும் ராமனுடைய கிருபையினால. அது இப்போ இருக்கிற நம்முடைய ராஜாவால நடக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான். ஏன்னா இன்னைக்கு ராமன் இன்னைக்கு அயோத்தியில் இன்னைக்கு இப்படி ஆச்சரியமா எழுந்திருக்கார். நிறையா எல்லாரும் இங்கேருந்து நிறைய போயிட்டு வந்து அடியவங்களாம் இன்னைக்கு தான் போப்போம். போயிட்டு வந்தவாள்கிட்ட சொன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கார், அற்புதமாக இருக்காருன்னு. போகாதவாளும் எல்லாரும் போயிட்டு வந்துடணும். இப்போ ராமனுடைய அந்த ராம லேகனம் நம்முடைய ராஜகோபால் ஆளவந்தார் அறக்கட்டளை மூலமாக.
ராமானுஜா ராமானுஜா ஸ்ரீமத் ராமானுஜா. ராமானுஜா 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 ஸ்ரீமத் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமத் நாராயணா. ராமானுஜா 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 ஸ்ரீமத் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமத் நாராயணா. ராமானுஜா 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 ஸ்ரீமத் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமத் நாராயணா. ராமானுஜா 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 ஸ்ரீமத் ராமானுஜா. நாராயணா நாராயணா ஸ்ரீமத் நாராயணா.
அப்படி எட்டி பார்ப்பான் உள்ள வந்து. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது அவனை இழுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா கோஷ்டியோட சேருவான், நாமம் சொல்ல ஆரம்பிப்பான், முழு நேர பக்தன் ஆகிடுவான். அப்போது ஒரு ஈர்ப்புக்காக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அது. அதனால தான் இப்போ அந்த ராமநாமம் எடுக்கிறது நம்ம கர்த்தவியம், நாம் செய்ய வேண்டிய காரியம். அதுக்கு ஏன் இப்படியெல்லாம் ஒரு பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, ராமநாம ருச்சி இல்லாதவாளுக்கும் ராமநாமத்தோட ருச்சி உண்டாக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பெரியவா பண்ணி வச்சிருக்கா. அதன் மூலமாக தான் இந்த அயோத்திக்கு ஃப்ரீயாக கூட்டின்னு போகிறோம் அப்படின்னு சொல்கிறது எதுக்கு அப்படின்னாக்கா, அயோத்திக்கு மித்தவாளும் இவாள்லாம் போகிறா, நம்மளும் அப்படி என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்படியாவது நாலு பக்தர்களை அழைச்சின்னு போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்.
நம்மகிட்ட இறைவன் ஈஸியா வரக்கூடிய பத்தடி போனா நூறு அடி அவன் வருவான் நம்மளை தேடி. பத்தடி நம்ம போனா நூறு அடி அவன் வருவான். இந்த மண்டபத்திலையும் சரி நிறைய ஜபங்கள் ஹோமங்கள் வார வாரம் சம்பிரதாய பத்தி நடக்குது. ஆனா இந்த சத்சங்கம் வந்து நிறைய நடந்தாதான் நம்ம கோவில்பட்டிக்கு நல்லது, தேசத்துக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது. நல்ல காரியங்களை பண்ணியிருக்காங்க. நீங்க ராமநாம சொல்லியிருக்காங்க, எந்த குறையும் கிடையாது. அதே மாதிரி வர இருபத்தஞ்சு இருபத்தாறுல இங்க அகண்ட பாராயணம் வச்சிருக்கோம் நாங்க, ராமநாம அகண்ட பாராயணம். அப்புறம் மே மாசம் வந்து ராதா கல்யாணம் வச்சிருக்கோம். இங்க சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாரும் கலந்து கொண்டு ஆண்டவனின் திருவருளை பெற்று செல்லுமாறு.
இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமநாம அகண்ட நாம பாராயணம் நடக்குது. பெருமாள் கோயில் வச்சு நடந்தது, அடுத்து இப்போ வச்சு நடக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எல்லாரும் கலந்துக்கோங்க. ஆஞ்சநேயருடைய தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். எங்கே அகண்ட நாமம் நடக்கோ ஆஞ்சநேயர் அங்கே வருவார். மறுநாளைக்கு சீதா கல்யாணம். அதே மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மே மாதம் ராதா கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எல்லாரும் வந்து சிறப்பாக இருக்கும் கேட்டுக்கொள்கிறோம். ராஜா ராமச்சந்திர மகாராஜுக்கு நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. ஆஸ்தீக பெரியோர்களே, கோவில்பட்டி மாநகரத்தில் அருள்மிகு செண்பகவல்லி தாயார் முன்னால வந்து இந்த பூமியின் தேவதையான செண்பகவல்லி தாயார் முன்னால் இவ்வளவு ஒரு பெரிய சத்காரம். இங்கே பெரிய சத்காரியங்கள் நிறைய நடந்தாலும் காரணம் என்னன்னா, நாம சங்கீர்த்தனம் நிறைய நடந்திருக்கு. இந்த மண்டபத்தில் நாம சங்கீர்த்தனம் அயோத்தி பிராண பிரதிஷ்ட காலத்துல இங்க சாயந்தரம் வந்து ராமநாம ஜபம் நடந்தது. இவ்வளவு கூட்டம் இங்க இருந்தது. நிறைய பேசலாம். திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், மூணு யுகத்திலையும் கடுமையான வேள்வி ஜபங்கள் இருந்தாதான் பகவான் அடைய முடியும். ஆனா கலியுகத்துல வந்து நாமத்தை சொன்னா பகவான் அடையலாம். ஆனா கலியுகத்துல யாரும் சொல்ல முடியாது. தேவர்கள்லாம் வருத்தப்பட்டாங்க, ஏன் கலியுகத்துல பிறக்கலன்னு. அதனால கலியுகத்துல நீங்க எல்லாம் பிறந்திருக்கீங்க, இந்த மாலை நேரத்துல இவ்வளவு பண்ணிருக்கீங்கன்னா எல்லாருமே பாஸ். இவ்வளவு பெரிய காரியத்தை நடத்திருக்காங்க. நல்ல காரியம் நிறைய பேச.
சுமித்ரா எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது. யாரா இருக்கீங்களா? போன் நம்பர் சொல்லுங்க. சுமித்ரா. ஆ, ஜெய் ஸ்ரீராம். நீங்க தானே? இருநூத்தி முப்பத்தி ஒன்று. பரமசிவன் செல் நம்பர் தொண்ணூத்தி நாலு நானூத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு அறுநூத்தி ஒன்று.
பரமசிவன் சிவபெருமான் ஒரு ஓம் திரு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பக்தர் கோடிகளும் அனைவரும் எந்த மதத்துக்காராக இருந்தாலும் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த இந்த ராமநாம வேளையிலே, இந்த மாலை வேளையிலே இந்த நிகழ்ச்சிகளை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்க அத்தனை ராம பக்தர்களுக்கும் உங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி வேண்டி விரும்பிக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நன்றி. பாரத் மாதா ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஜெய்.
சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரே, சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரே. சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரே, சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரே. நெற்றியும் சுத்தியும் மிக மினுங்க வைரகிரீடம் மின்னியசைந்திட, நெற்றியும் சுத்தியும் மிக மினுங்க வைரகிரீடம் மின்னியசைந்திட, காதில் குண்டலம் அசைந்து காடிட சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். காதில் குண்டலம் அசைந்து காடிட சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரி, சம்பங்கி என்னையால் கூந்தலை வாரி. ஜாதி கஸ்தூரியா நாமமும் பூசி, ஜாதி கஸ்தூரியா நாமமும் பூசி, கன்னத்தில் ஜவ்வாது பொட்டும் கெட்டு, ஜாதி கஸ்தூரியா நாமமும் பூசி, கன்னத்தில் ஜவ்வாது பொட்டும் கெட்டு, ஜாதி கஸ்தூரியா நாமமும் பூசி, கன்னத்தில் ஜவ்வாது பொட்டும் கெட்டு, மணமகளாக விளங்கிடும் சீதாராம கல்யாணத்தை பார்த்திடவாருங்கள். மணமகளாக விளங்கிடும் சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள், பார்த்திட வாருங்கள். சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சீதாராம கல்யாணத்தை பார்த்திட வாருங்கள். சம்பங்கி வெண்மையால் பூ தருவாரே, சம்பங்கி வெண்மையால் பூ தருவாரே. ஆ ராமன் கையில் கீதங்கள் வெல்ல, ராமன் கையில் கீதங்கள் வெல்ல, சீதையின் கையில் பவனங்கள் வெல்ல, ராமன் கையில் கீதங்கள் வெல்ல, சீதையின்
அதனால சுருக்கி அவரால் எழுதும்போது அதை கூட சுருக்கியிருக்கா. இதை விட எப்படி சுருக்குவான்னு தெரியாது, சுருக்கவும் முடியாது. அதனால இந்த ராமநாமம் என்ன செய்யும்னா, ஆபதாம் அபகர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமி. நித்தியம் நம்ம சொல்ற ஸ்லோகம். நமக்கு தெரியாமையே நம்முடைய ஆபத்துகளை திருப்பிடும் ராமநாமம். அபகர்த்தா அப்படின்னா அபகர்த்தான்னா திருட்டு பண்றவனுக்கு அபகர்த்தான்னு பேரு. ராமன் பெரிய திருட்டு பண்றாரு நம்ம இடத்துல. என்ன பண்றாருன்னா நமக்கே தெரியாம நம்முடைய கஷ்டங்கள் நீக்கிடுவார், ஆபத்துகளை நீங்கிடும். பின்னாடி எவனோ ஒருத்தன் நம்மளை அடிக்க வரான் அப்படின்னா அவன் அப்படியே திருப்பி விட்டுருவான். அவன் அடிக்க வந்ததும் இவன் திருப்பி விட்டதும் நமக்கு ஆபத்து வந்ததே நமக்கு தெரியாது, நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம். அதனால தான் தியாகராஜ சுவாமி முன்னையும் பின்னையும் சைடில் இரு பக்கமும் ராமன் என் கூடயே வரார் திருத்தணியே பாடுறார். அவர் சரித்திரத்துல பிரத்யட்சம் அது. அதனால ராம ராம வந்து முதல்ல ஆபதாம் அபகர்த்தாரம், ஆபத்துக்களை நீக்கிடும். நம்ம கூடயே வரும் நாமம். ராமன் ராமான்னா இருந்தாலும் ராம இருந்துருமா, ராமன் வந்துட்டே இருப்பாராம். அடுத்த அடி என்ன, தாத்தாரம் சர்வ சம்பதாம், எல்லா சம்பத்துகளையும் கொடுக்கும். அவர் இருக்கும் பொழுதே சுக்ரீவனுக்கு கொடுத்தார், விபீஷணனுக்கு ராஜ்யத்தை கொடுத்தார், எல்லாருக்கும் கொடுத்தார். கடைசியில என்ன, அவெல்லாம் ஒரு உயிருள்ள ஒரு ஜீவாத்மா, அது அவளுக்கு தெரியும், அந்த சுக துக்கங்கள் தெரியும். ஆனா தன் திருவடியில போட்டிருந்த பாதுகைக்கு எல்லா ராஜ்யத்தையும் அவ்வளவு கருணையை கொடுத்தார். ராமன் போயிட்டே இருக்கிறச்ச வாசல்ல அந்த பாதையை கழட்டி விட்டுட்டு உள்ள போகும்போது ஒரு நாள் இப்படி பார்த்தாராம், யாராருக்கோ என்னமோ கொடுக்குறமே.
மனிதனை இந்த பாரத நிலத்திலே நல்ல வழியாக நல்வழி நடத்துவதற்காகவே ராமன் பிறந்தான். அப்படித்தானே? ராமன் பிறப்பே அவனுடைய நல்வழிப்படுத்துவதற்காக, ஒவ்வொரு தனிநபரையும் நல்வழிப்படுத்துவதற்காகவே ராமன் இந்த பூமியிலே அவதாரம் எடுத்தான். நவமியிலே பிறந்த ராமன் சிறந்த ஒரு மனிதனாக கருதப்படுவான் என்று புராண காலத்திலே சொல்லப்பட்டு, அந்த சொல்லப்பட்ட விஷயத்திலே இருந்து ஸ்ரீ ராமபிரானுடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை நெறிமுறையை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களெல்லாம் சிறந்த ஒரு தேசபக்தர்களாகவும் நல்ல பண்பாளர்களாகவும் நல்ல குடும்ப நிலையாகவும் ஆவார்கள் என்று நமக்கு வரலாறு சொல்லுது. இப்ப இல்லை, நம்ம நாடு பெரிய புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமி எப்ப தோன்றுச்சுனே தெரியாது. இந்த பாரத கண்டத்திலே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நமஸ்தே சதா வஸ்திரே மாதர் பூமி. இந்த தாய்நாடு நமக்கு ஒரு பெரிய புண்ணிய பூமி. இந்த பாரத தாய்நாட்டில், இந்த பாரத கண்டத்தில் பிறந்த ஒரு ராமன் நமக்கு ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக அந்த ராமனுடைய வாழ்க்கை வரலாறுலாம் காலங்காலமா காலங்காலமா முன்னோர்கள். செல் செல்லமருகு அவங்க ஊரு இருக்கீங்களா? இருக்காங்களா? ஆ, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். இப்ப மூணாவது நம்பர் எடுக்க போறாங்க. மூணாவது நம்பர் யார் எடுக்க போறாங்க பாருங்க. டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஆறு விஜயலட்சுமி. வெற்றிக்கு உண்டான பெயர் விஜயலட்சுமி. இருக்காங்களா? விஜய் இல்ல, அட்ரஸ் சொல்லுங்க. விஜயலட்சுமி அம்மா இருக்காங்களா? ஆ, அடுத்து நாலாவது டோக்கன், நாலாவது நாலாவது டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹரிசுதாவா? ஹரிசதா இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஹரிசதா எந்த ஊரு தெரியல. ஹரிசதா சைடில் பிடிச்சி போங்க. அடுத்து அஞ்சாவது டோக்கன் எத்தனை? இருநூத்தி இருபத்தி ஒண்ணு முரளிதரன் விளாத்திகுளம். ஆ ரைட். இருநூத்தி இருபத்தி ஒண்ணு முரளிதரன் விளாத்திகுளம், அவங்க சொந்த ஊர் விளாத்திகுளம். பாலமுருகன், பாலமுருகன். ஆ ரைட். சகோதரி வந்துட்டாங்க. பாலமுருகன் உங்களுக்கு தானே? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
வெறும் முப்பத்தி ஒன்பது டோக்கன் நம்பர் ஞான சுந்தரி பரமசிவன் வந்துருக்கீங்களா? எல்லாரையும் உங்க டோக்கன்லாம் போட்டிருக்காங்க. அந்த ராமபிரானுக்கு கூடிய அந்த இருபது பேர் உண்டான நபர் யாருன்னு தெரியல. எல்லாருமே தான் இருக்கணும்னு நானும் ஒன்றி விரும்பிக்கிறோம். ஆனால் அந்த இருபது பேர் தான் இப்போ எடுக்க முடியும். ஆனால் எல்லாருக்கும் போகக்கூடிய வாய்ப்புகளை இனிமேல் தேடி கொடுப்பாங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். எல்லாரும் நம்ம எல்லாரும் போகக்கூடிய வாய்ப்புகளை நம்ம எல்லாம் தேடி கொடுப்பாங்க. அதன் பிரகாரம் நம்ம வந்து அந்த ராமனை வழிபடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த இருபது பேர் மட்டும் வருத்தப்படுறாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் போகக்கூடிய வாய்ப்பை அடுத்த நிகழ்வுல நம்ம செய்யலாம்.
ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
முதல் டோக்கன் எடுத்தாச்சு. நம்பர் நூத்தி எட்டு.
எல்லாரும்.